ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. யாரது தாய் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவரோ அப்படிப்பட்ட குழந்தைகளாகிய நமது அதிர்ஷ்டத்தை பற்றி என்னவென்று கூறுவது? சிந்தித்து பாருங்கள். ஒரு தாய் தனது குழந்தையின் அதிர்ஷ்டத்தின் ரேகைகளை எவ்வாறு வரைவார்? நமது தாய் பிரம்மா பாபா அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவராவார். நமது அதிர்ஷ்டம் அனைத்திலும் உயர்ந்ததாகும். சதா இந்த ஆன்மீக போதையில் மூழ்கிவிடுவோம். அப்போது நாளுக்கு நாள் அதிர்ஷ்டம் அதிகரித்து கொண்டே செல்லும். சீர்கெட்டு போன அதிர்ஷ்டம் கூட சரியாகிவிடும். அதிர்ஷ்ட நட்சத்திரம் உலக வானில் ஜொலிக்கத் தொடங்கும். எனவே சற்று சிந்தித்து பார்ப்போம். இந்த வாழ்க்கையில் எனக்கு என்னவெல்லாம் கிடைத்திருக்கின்றன? யாரை தேடிக் கொண்டிருந்தோமோ, யாரை தரிசிப்பதற்காக தாகத்தோடு காத்து கிடந்தோமோ, யாரது கணநேர காட்சியை பார்ப்பதற்காக கண்கள் ஏங்கி தவித்தனவோ, கணநேரம் யாரை சந்திப்பதற்காக யுகங்களாக நாம் பக்தி செய்தோமோ, தியாகமும் தவமும் செய்தோமோ, அவர் நம்முடையவராகவே ஆகி நம்மிடம் வந்துவிட்டார். நாம் அவருக்கு எத்தனை அருகாமையில் வந்துவிட்டோம். நாம் என்ன யோசித்தோம்? ஆனால் என்ன கிடைத்து விட்டது? இது என்ன நடந்துவிட்டது? நமது வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தையே அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நேரடியாக வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். எனவே இன்று முழு நாளும் இந்த சிந்தனையில் ஈடுபடுவோம். யார் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவரோ அவர் என்னுடையவராவார். யார் சர்வசக்திவானோ அவர் என்னுடையவராவார். யார் சீர்கெட்டு போனதை சீர்திருத்தக்கூடியவரோ அவர் என்னுடையவராவார். யார் முழு உலகின் சுமையை சுமப்பவரோ அவர் என்னுடையவராவார். யார் உலகையே கட்டுப்படுத்துபவரோ அவர் என்னுடையவராவார். இது எத்தனை அழகான விஷயம்! அவர் நமக்கு அதிகாரத்தை வழங்கியிருக்கிறார். நான் உங்களுடையவனாவேன், என் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். நான் உங்களுக்காகவே இருக்கிறேன், என் மீது முதன்மையான உரிமை உங்களையே சாரும் என்று கூறியிருக்கின்றார். மேலும் எனது அனைத்தும் உங்களுடையவை என்கின்றார். இதனை எண்ணி ஆனந்தமடைவோம். ஈஸ்வரிய போதையில் மூழ்கிவிடுவோம். சுயம் பகவான் என்னுடையவராவார். அவர் மீது எனக்கு அதிகாரம் இருக்கிறது. அதிகாரத்தோடு அவரது துணையை பயன்படுத்திக் கொள்வோம். அவரது துணையை பயன்படுத்திக் கொள்வதற்கு கற்றுக்கொள்வோம். இந்த கலியுக உலகம் என்ற யுத்த களத்தில் தனியாக நாம் போரிடக்கூடாது.
சர்வசக்திவானை உடன் அழைத்து கொண்டு செல்வோம். அப்போது மாயாவும் பாதகமான சூழ்நிலைகளும் ஓடிப்போய்விடும். எனவே நமது அதிர்ஷ்டத்தினை போற்றிக் கொண்டே இருப்போம். நமது மகிழ்ச்சியின் நாட்களை பார்த்து புன்னகைத்து கொண்டே இருப்போம். ஜென்ம ஜென்மத்திற்கான அழகான அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்கான பொன்னான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது கல்ப கல்பத்திற்கான அதிர்ஷ்டமும் ஆகும். இப்போது என்ன செய்வோமோ ஒவ்வொரு கல்பமும் அதுவே நடைபெறும். மேலும் இந்த அதிர்ஷ்டமானது ஜென்ம ஜென்மங்களுக்கு கூட வரும். தங்கமான அதிர்ஷ்டம் நமது வாசலுக்கு வந்துவிட்டது. ஆனால் அப்படிப்பட்ட அதிர்ஷ்டத்தை அடைவதற்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்கள். உலகில் ஆத்மாக்கள் தனது குடும்ப நிர்வாகத்திற்காக வேலை செய்வதற்காக இருபதாயிரம் முப்பதாயிரம் வருமானம் ஈட்டுவதற்காக இரவு பகல் அயராது உழைக்கிறார்கள். நாமோ பகவானிடமிருந்து சொர்க்க ராஜ்யத்தை அடையப் போகிறோம். ஜென்ம ஜென்மங்களுக்கான சுகமான வாழ்க்கையை அடையப் போகிறோம். அதற்காக நாம் எந்த அளவிற்கு உழைக்கிறோம்? தனக்குத்தான் பேசிக்கொள்வோம். மேலும் இது என்ன உழைப்பு? கடுமையான உழைப்பு ஒன்றுமில்லை. நல்ல யோகியாக ஆக வேண்டும். தந்தையோடு நினைவின் தொடர்பிலேயே இருக்க வேண்டும். நமது எண்ணங்களை நேர்மறையாக உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி பாபாவிடம் அனைத்தையும் பெறுவதற்கான உழைப்பே நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. இவற்றை தவிர கடுமையான உழைப்பு என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. எனவே வாருங்கள், முழு நாளும் சிந்தனை செய்வோம். சுயம் பகவான் என்னுடையவராவார். மேலும் எப்போது நாம் அழைத்தாலும் நம் முன்னிலையில் அவர் வந்து விடுவார். முழு நாளிலும் பாபாவை மிகுந்த அன்போடு நமது அருகாமையில் அழைப்போம். பாப் தாதா இருவரும் நமது முன்னிலையில் வந்துவிட்டார்கள். நம் தலைமீது தனது வரமளிக்கும் கரத்தை வைத்து விட்டார்கள் என்று அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.